ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri RENU FASHION. இன்றைக்கி வீடியோவில் என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, 1 கிராம் ஃபார்மிங்கில் வந்து உங்களுக்கு செயின் கலெக்ஷன், சரடு எல்லாமே, ஷார்ட் செயின் எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். கீழே இருக்க பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து 1 கிராம் ஃபார்மிங்கில் சரடு கலெக்ஷனுங்க. ஃபார்மிங் செயின் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி செயின் கலெக்ஷன்ஸ் தான் இது. இந்த சரடு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், கேரண்டிக்கும் இந்த ஃபார்மிங் செயினுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும். முகப்பு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அம்மன் முகம் அவ்வளோ தெளிவாக இருக்குது. மகாலட்சுமி தாமரையில் மகாலட்சுமி ரொம்ப க்யூட்டாக இருக்குங்க. அப்படியே செதுக்கி வச்ச மாதிரி ரொம்பவே அழகாக இருக்குது. நல்ல ஒரு மைண்ட். இந்த தாமரை எட்ஜஸ்லாம் பாருங்கள், எந்த அளவுக்கு அழகாக இருக்குது பாருங்கள். ஓவல் ஷேப்பில் பேட்டர்ன் சூப்பராக இருக்குங்க. டபுள் சைட் மகாலட்சுமி வரும். எந்த பக்கம் போட்டாலும் மகாலட்சுமி தான். நல்ல ஒரு ரொட்டேஷன் டைப்பு. இந்த முகப்புக்கு மேலேயும் கீழேயும் உங்களுக்கு கோல்டன் பால்ஸ் கொடுத்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த முகப்புக்கு மேலேயும் கீழேயும் கோல்டன் பால்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஃபார்மிங் செயின் கலெக்ஷன்ஸ். வளையம் கொடுத்துருக்காங்க. தாலி ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே நம்ம வந்து ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு தான் கொடுக்க போகிறோம். இதுவே நம்மளுக்கு நல்ல ஒரு ஆஃபர் தாங்க. ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 899 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். 899 ரூபா வரும் இந்த ஃபார்மிங் சரடு. வேணுன்றவங்க அப்படி ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் உங்களுக்கு பேட்டர்ன், கோல்டன் பால்ஸ் வச்ச மாதிரி ஃப்ளவர் பேட்டர்னில் பேட்டர்ன் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இந்த நல்ல இந்த ஸ்பைரல் ஒர்க் கொடுத்துருப்பாங்களா, அந்த மாதிரி கொடுத்து ஃப்ளவர் கொடுத்துருக்காங்க. இதுவுமே 1 gram forming chain, box cutting chain, ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். 750 வரும், 750 ரூபா. ரொம்ப நல்லாயிருக்கும். பாக்ஸ் கட்டிங்கில் உங்களுக்கு முகப்பு சரடு. நம்ம ஷார்ட் செயின் மிக்சடாக தாங்க பார்க்குறோம். இது எல்லாமே நியூ அரைவல்ஸ். உங்களுக்கு ரொம்ப அழகான ஒரு க்யூட்டான ஒரு ஷார்ட் செயின், எவ்வளோ தின்னாக இருக்குது பாருங்கள். இப்போ யங்ஸ்டர்ஸ், காலேஜ் கேர்ள்ஸ்லாம் இந்த மாதிரி தான் கேட்குறாங்க. ஒரே ஒரு கோல்டன் பால்ஸ் நெக்கில் வரா மாதிரி நல்ல ஒரு தின் பேட்டர்ன் பால்ஸ் வச்ச மாதிரியான ஒரு பேட்டர்ன். கழுத்தில் இருக்கிறதே தெரியாதுங்க. பேட்டர்ன் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கோல்டில் வர ஹெஸ்வுக்கு நல்ல ஒரு தின், மைனூட் தின் சொல்லலாம். அழகாக வந்து ரெண்டு இடத்துல இந்த மாதிரி பால்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பேட்டர்ன் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. இங்கே ஒரு பால்ஸ் ரெண்டு இடத்துல கொடுத்துருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்குது.
299. இது எல்லாமே ஃபார்மிங் செயின் தான். 299 வரும். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு தாங்க நம்ம ரொம்ப க்யூட்டான ப்ரிட்டி கலெக்ஷன்ஸ், சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். 18 இன்ச்சஸ் ஷார்ட் செயின்ங்க, ஃபார்மிங்கில் சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். நெக்லெல்லாம் நம்ம வந்து ட்ரெடிஷ்னலாக ஒரு சாரீ கட்டி சூப்பராக போட்டுக்கலாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்ல ஒரு சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். தாமரையில் மகாலட்சுமி ஃபார்மிங் செயின்ங்க. ஷார்ட் செயினில் ஃபார்மிங் செயின் டபுள் சைடுமே உங்களுக்கு வரும். டபுள் சைடு போத் சைடு உங்களுக்கு வந்து மகாலட்சுமி இருக்கா மாதிரி இருக்கும். பால்ஸ் வந்து இங்கே ரெண்டு இடத்துல வருதுங்க. ஒரே ஒரு இடத்துல தாங்க வருது. மிடியில் ஒரே ஒரு இடத்துல அழகாக வரும். நிறைய பேர் இந்த மாதிரி தான் கேட்பாங்க. ஃபார்மிங் ஷார்ட் செயின் 18 இன்ச்சஸில் பாக்ஸ் கட்டிங்கில் இந்த மாதிரி மகாலட்சுமி வச்சு ஃபார்மிங் செயின் ஹெஸ் ஊக்கு உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டுக்கு நம்ம கொடுக்குறோம். 750 ப்ளஸ் ஷிப்பிங். ஒர்த்து தாங்க உங்களுக்கு, அந்த அளவுக்கு ஒர்த்து. 1 கிராம் ஃபார்மிங்கில் உங்களுக்கு ஷார்ட் செயின் ரொம்பவே நல்லாயிருக்கும். 750. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது நம்ம சரடு மாடல் பார்ப்போம்ல, அந்த கொடி மாடலில் உங்களுக்கு ஷார்ட் செயின். பாக்ஸ் கட்டிங்னு சொல்ல முடியாது, இது கொடி அந்த ஸ்கொயர் ஷேப் தாங்க வருது. ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரே ஒரு இடத்துல கீழே ஒரே ஒரு கோல்டன் பால்ஸ், நெக்கில் அழகாக இருக்கும். நம்ம ட்ரெடிஷ்னலாக வேர் பண்ணிக்கலாம், வெஸ்டர்ன் ட்ரெஸ்க்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். கேரண்டி செயின் எஸ்ஊக்கு தான் உங்களுக்கு. இது வந்து 260 வரும், 260 ரூபா வரும். சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த மாதிரி சரடு, 80 ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி ஒயிட். இது சிலிண்டர் ஷேப் சரடுன்னு கேட்பீங்க, அந்த மாதிரி முகப்பில் சிலிண்டர் ஷேப் கேட்பாங்க. இது வந்து இந்த 80 ஸ்டோன்ஸ்க்கு கீழேயும் மேலேயும் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. பாக்ஸ் கட்டிங்கில் உங்களுக்கு சரடு. இது எல்லாமே கேரண்டி சரடுங்க. 599 வரும். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தாங்க நிறைய பேர் கேட்குறது. சிங்கிள் முகப்பு வச்சு சரடு வந்து பார்த்திங்கன்னா 8 பொடி சரடு வளையம் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் தாலி ஆட் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு முகப்பு மல்டி ஒர்க்கில் நல்ல ஒரு ஏடி ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி ஒரே ஒரு முகப்பு, மேலேயும் கீழே இந்த மாதிரி டிசைன்ஸ். 550. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா? நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, thank you for வாட்சிங்.